இந்த மாவட்டம் தமிழ்நாட்டிலே மிக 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 பின்தங்கிய மாவட்டம் தருமபுரி மாவட்டம். தமிழ்நாட்டில் நீங்க கல்வி எடுத்துக்குங்க, சுகாதாரம் எடுத்துக்குங்க, பொருளாதாரம் எடுத்துக்குங்க, வேலை வாய்ப்பு எடுத்துக்குங்க. தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்டத்தில் கடைசி 3 இடத்திலே கல்வியிலும் இந்த திருவண்ணாமலை மாவட்டம் வரும், சுகாதாரத்திலும் கடைசி 3 இடத்துல வருது, பொருளாதாரத்திலையும் கடைசி 3 இடத்துல வருது, வேலை வாய்ப்புலையும் கடைசி 3 இடத்துல வருது. அப்படி எதுக்கியா ஒரு அமைச்சர் இந்த மாவட்டத்தில்? எதுக்கியா ஒரு அமைச்சர்? எதுக்கியா ஒரு நிர்வாகம்? எதுக்கியா ஒரு ஆட்சி? இந்த மாவட்டம் வளர்ச்சி பெறல, அதற்கு ஒரே ஒரு காரணம் தான். யாரு?
எத்திராஜுலு வஜ்ரவேலு நாயுடு, யாரு? எத்திராஜுலு வஜ்ரவேலு நாயுடு என்கின்ற எ.வ. வேலு, இவர்தான் எல்லாத்துக்கும் காரணம். தமிழ்நாட்டில் அதிக கஞ்சா, மது, கள்ளச்சாராயம், அதிக கஞ்சா மட்டும் இல்ல, போதை மாத்திரை, போதை ஊசி, போதை மருந்து, போதை பவுடரு எல்லாம் தமிழ்நாட்டிலேயே அதிகமா விற்கிற மாவட்டம் இந்த திருவண்ணாமலை மாவட்டம். வெக்கக்கேடியா, வெக்கக்கேடி. இதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இங்க வந்திருக்கின்ற என் தாய்மார்கள், என் தங்கைகள், என் தம்பிகள், குறிப்பாக பெற்றோர்கள், நீங்களாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலிலே நீங்கள் எல்லோரும் மிகப்பெரிய தவறை செய்தீர்கள் தமிழக மக்களே. தமிழக மக்கள் இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சியை ஆட்சிக்கு கொண்டு வந்தார்கள். மிகப்பெரிய தவறு. இந்த தவறை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் செய்யக்கூடாது. உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன், மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய ஆசை என்ன தெரியுமா? இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் 8 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. இந்த 8 சட்டமன்ற தொகுதியிலும் திமுக டெபாசிட்டை இழக்க வேண்டும், டெபாசிட்டை இழக்க வேண்டும். முடியுமா? முடியுமா? அது முடிஞ்சு போச்சுடா. என் தம்பிங்க முடிவு பண்ணிட்டாங்க, என் தங்கைகள் முடிவு பண்ணிட்டாங்க. என் தங்கைகளும் என் தம்பிகளும் முடிவு செஞ்சா அதை யாரால மாற்ற முடியாது. இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதனால்தான் இந்த 100 நாள் நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். திமுக வீட்டுக்கு போகணும், திமுக ஆட்சி அகற்றணும், திமுக வேண்டாம் வேண்டாம். இதற்கு பல காரணங்கள் இருக்கிறது, பல காரணங்கள் இருக்கிறது. திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற யாராவது ஒரு காரணம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு காரணம் சொல்லுங்க. ஒண்ணுத்துக்கு சொல்ல முடியாது, ஒண்ணு சொல்ல முடியாது. அதனால்தான் நான் சொல்றேன், இந்த தேர்தலில் இன்று நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். என்ன முடிவு செய்யணும்? வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை இன்று எடுங்கள். யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. அந்த முடிவை இன்னைக்கு எடுங்க. யார் வரணும்னு அதை பார்த்துக்கலாம். ஒண்ணு, திமுக வரக்கூடாது. அதுக்கு முக்கிய முக்கிய காரணம் என்ன? கடந்த 3 தேர்தல்களிலும் தமிழக மக்கள் திமுகவுக்கு வாக்களித்து அவர்களை வெற்றி பெற செய்தீர்கள். கடந்த 3 தேர்தல், 2019 நாடாளுமன்ற தேர்தல் 40க்கு 39 திமுக வெற்றி பெற்றது. தமிழகம் புதுவை உட்பட 40 எம்பிக்களில் 39 எம்பி திமுக வெற்றி பெற்றது. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியில் அமர்த்தினீர்கள் தமிழக மக்களே.
2024 நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெற்றி பெற்றார்கள். ஆக 3 தேர்தல்களில் திமுக வெற்றி பெற்று உங்களுக்கு கிடைச்சது என்ன? ஏமாற்று, வேலை கிடையாது. விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் அடைக்கின்ற ஒரு ஆட்சி எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா உலகத்துல? விவசாய பெருமக்களே, தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அத்துணை விவசாய பெருமக்களே, உங்கள் காலை தொட்டு நான் சொல்றேன், தயவு செய்து திமுகவை புறக்கணியுங்கள். திமுக ஆட்சி செய்ய தகுதியற்ற கட்சி அது. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செய்ய தகுதியற்ற முதலமைச்சர் அவர்கள். இந்த உலகத்துல, உலக அரசியல்ல, உலக வரலாற்றுல யாரு கொடுங்கோல் நம்ம சொல்லுவோம்? ஜெர்மனில ஹிட்லர், ஹிட்லர் ஆட்சி. ஹிட்லர் யூதர்களை, லட்சக்கணக்கான யூதர்களை கொலை பண்ணான். அவன் ஹிட்லர் சொன்னா கொடுங்கோல் ஆட்சின்னு சொல்லுவோம். ஆனால் அப்படிப்பட்ட ஹிட்லர் ஒரு விவசாயி கூட அவன் கொலை பண்ணல, ஜெயிலுக்கு அடைக்கல. அப்படிப்பட்ட கொடுங்கோல் ஹிட்லர் விவசாயிகளை விட்டுட்டான். ஆனா நம்ம ஊர்ல ஒரு ஹிட்லர், தமிழ்நாட்டுல ஒரு ஹிட்லர், யாரு? மு.க. ஸ்டாலின் அவர்கள். நம்ம தமிழ்நாட்டு ஹிட்லர் என்ன பண்ணாரு? நமக்கு உணவளிக்கின்ற, சோறு போடுகின்ற கடவுள் யாரு? விவசாயிகள். அப்படிப்பட்ட 7 விவசாயிகளை குண்டர் சட்டத்துல போட்ட இந்த தமிழ்நாட்டின் ஹிட்லர் மு.க. ஸ்டாலின் அவருடைய ஆட்சியை அகற்றுங்கள், அகற்றுங்கள். எவ்வளவு கொடுமை இது, எவ்வளவு கொடுமையா! குண்டர் சட்டம் யாருக்குமா போடுவாங்க? சாராயம் விற்கிறவன், கள்ளச்சாராயம் விற்கிறவன், போதை மாத்திரை விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், கொலை பண்றவன், கற்பழிப்பவன், அரிசி கடத்துறவன், மணல் கடத்துறவன், இவங்க தான் போதை, இவங்க தான் குண்டர் சட்டத்துல போடுவாங்க. ஆனா நமக்கு சோறு போடுற கடவுள்யா விவசாயி? அவங்களை 7 பேரை போய் குண்டர் சட்டத்துல போட்டு இருக்குதுயா, 6 மாதத்துல உன்னை தலையெழுத்த மாத்த போறாங்க தமிழ்நாட்டுடைய அத்துணை விவசாயிகளும், அத்துணை விவசாயிகளும். இந்த விவசாயிகள் எதுக்கு போராடினாங்க? எதுக்கியா போராடினாங்க? எங்க மண்ணை விட்டுடுங்க, எங்க மண்ணு வேணும், எங்க மண்ணு நான் பாட்டம் பூட்டம் காலத்துல இருந்து இந்த மண்ணுல நாங்கள் விவசாயம் பண்ணி மக்களுக்கு நாங்கள் உணவை கொடுத்து கொண்டு வருகின்றோம். இதன் பிறகு எங்கள் சந்ததியினருக்கு இந்த மண்ணிலே உணவை அளிக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். ஆனா திமுக அரசு, ஸ்டாலின் அவர்களுடைய அரசு என்ன பண்ணிட்டாங்க? அவங்க விவசாயிகளை 3000 ஏக்கர் நிலம், முப்போகம் விளைகின்ற நிலம் மேல்மாலை செய்யார்ல மேல்மாலை. நீங்க நினைச்சுக்காதீங்க, ஓ மேல்மாலை தான் அங்க நடக்குதுன்னு. நாளைக்கு இந்த கீழ்பெண்ணாத்தூர்லயும் இதே நிலைத்தான். உங்க நிலத்தை புடுங்கி கார்பரேட் கம்பெனி கிட்ட இந்த திமுக அரசு கொடுக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், விவசாய பெருமக்களே, அங்க நடக்குது இங்க நடக்குதுன்னு நினைச்சுக்காதீங்க. நாளைக்கு உங்களுக்கும் இந்த நிலை வரும். ஏன்னா இந்த திமுக ஆட்சி உங்களை பற்றி, விவசாயிகளை பற்றி கவலை கிடையாது.
இவர் ஒரு கார்பரேட், காசுக்கு இவர் என்ன வேணா பண்ணுவார். உங்களை பத்தி கவலையே கிடையாது, உங்களை பத்தி எள்ளளவும் கவலை கிடையாது. இந்த மாவட்டம் பிரிக்கணும் பிரிக்கணும் பிரிக்கணும்னு பிரிக்கச்சாதான் இந்த நிர்வாகம் செய்ய முடியும், ஏதுவா இருக்கும். தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். ஆனா இந்த எத்திராஜுலு வஜ்ரவேலு நாயுடு என்கின்ற எ.வ. வேலு அவர்கள் இந்த பிரிச்சா அவருக்கு பவர் போயிடுமா? யார் யா நீ? எங்க இருந்தியா வந்த நீ? யோ, இது எங்க மண்ணியா? என் பாட்டன் பூட்டன் சம்புவராய காடவராய வல்லாள மகாராஜா வாழ்ந்த மண்ணியா? அவருடைய வாரிசுதாயா இவங்க? வல்லாள மகாராஜா உடைய வாரிசு தாண்டா இவங்க. நீ எங்க இருந்து வந்த? நீ இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு நீ ராஜாவா மன்னரா? யார் யா நீ? இதெல்லாம் இந்த தேர்தலில் நீங்க காமிக்கணும். முடியுமா? செய்வீங்களா? கோபத்தை அப்படி காமிக்க, கோபத்தை காமிக்க. குறிப்பா பெண்களோ விவசாயிகளோ உங்க கோபம் அப்படியே இருக்கணும். இந்த எத்திராஜுலு வஜ்ரவேலு நாயுடு என்கின்ற எ.வ. வேலு பணம் மூட்டை எடுத்துட்டு வருவார். அதான் தெரியும் உங்களுக்கு. ஏமாந்துராதீங்க, ஏமாந்தாதீங்க. கடந்த தேர்தலில் ஏமாந்துட்டீங்க, ஆனா இந்த தேர்தலில் நிச்சயமா ஏமாறக்கூடாது. குறிப்பா பெண்களுக்கு நான் சொல்றேன். என்னுடைய தங்கச்சி ஒண்ணு பேசி ஞாபகம் பாத்தீங்களா? என்ன பேசிச்சு? பள்ளிக்கூடம் போனா திரும்பி பெண் பிள்ளைங்க திரும்பி பத்திரமா வருவாங்களா? கல்லூரிக்கு போனா பெண் பிள்ளைங்க திரும்பி பத்திரமா வருவாங்களா? வேலைக்கு போனா பத்திரமா வருவாங்களான்னு தமிழ்நாட்டுள்ள அத்துணை தாய்மார்களும் மடியில நெருப்பை கட்டிக்கிட்டு ஐயோ எப்போ வரும் என் பொண்ணு, எப்போ திரும்பி வருமா? ஏன்னா திரும்பி வர வழியில போதையில இந்த மாவட்டத்துல தான் ஒரு விவசாயி கஞ்சா அடிச்சிட்டு அவன் 5 குழந்தைய கொலை பண்ணி அவன் பொண்டாட்டியை கொலை பண்ணி அவனும் தற்கொலை பண்ணிக்கிட்டான். இந்த மாவட்டத்துல தான், தண்டராம்பட்டு பகுதியில். அப்போ எவ்வளவு உதாரணங்கள் இருக்கிறது. இது சும்மா நான் சொல்லல. திலகபாமா அவர்களை சொல்லி நீங்க போங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா அங்க போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல தரையில உட்காந்துக்கிட்டு நீ கண்டுபிடிக்கலன்னா இங்கிருந்து நான் போக மாட்டேன்னு சொன்ன பிறகுதான் 6 டீம் 7 டீம் போலீஸ படையை போட்டு 3 வாரத்துக்கு பிறகுதான் ஒருத்தனை பிடிச்சாங்க. எங்க பிடிச்சான்? ஆந்திராவில போய் பிடிச்சான், சூலூர்பேட்டையில. அவன் யாருன்னா அசாம்காரன். அவன் சொல்றான், நான் திங்கட்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை வரைக்கும் ஆந்திராவில வேலை செய்யறேன், வெள்ளி சனி ஞாயிறுனா தமிழ்நாட்டுக்கு நான் போயிடுவேன். ஏன்னா தமிழ்நாட்டில் தான் எங்க பார்த்தாலும் சாராயம் கிடைக்குது, மது கிடைக்குது, கஞ்சா கிடைக்குது, கஞ்சா மாத்திரை, கஞ்சா ஊசி, கஞ்சா பவுடர் கிடைக்குது, போதை பவுடர் கிடைக்குது. திருப்பி ஞாயிற்றுக்கிழமைனா நான் திருப்பி ஆந்திராவுக்கு போயிடுவேன். அப்ப என்னையா ஆட்சி நடக்குது? இது ஒரு ஆட்சியா? அசாம்ல இருந்து வந்தவன் ஆந்திரால வேலை செய்யறான், வார கடைசியில தமிழ்நாட்டுக்கு வராங்க. இங்க கஞ்சா கிடைக்குதா, மது கிடைக்குதா, சாராயம் கிடைக்குதா, ஊசி கிடைக்குதா, மாத்திரை கிடைக்குதா? வெக்க கேடியா ஸ்டாலின் அவர்களே, நீங்க ஆட்சியா நடத்துறீங்க? வெக்க கேடியா, வெக்க கேடியா, நீங்க விட்டுட்டு போங்கய்யா. அது மட்டும் இல்ல, ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தன் 6 மாதத்துக்கு முன்பு அவங்க போலீஸ்ல புடிச்சாங்க. இந்த போலீஸ் கிடையாது, மத்திய அரசு போலீஸ்.
அங்க பிடிச்சி அவனை விசாரணை பார்த்தா அவன் யாருன்னா திமுகவுடைய அயலக செயலாளர். திமுகவுடைய அயலகனா இன்டர்நேஷனல், வெளிநாட்டில் உள்ள செயலாளர், திமுகவுடைய பெரிய நிர்வாகி. அவனை பிடிச்சி விசாரிச்சா 3000 கோடிக்கு தமிழ்நாட்டில் போதை மாத்திரை வித்திருக்கிறான். 3000 கோடி. யார் இவன்? இவன் திமுகவுடைய நிர்வாகி, உறுப்பினர் மட்டும் இல்லை, நிர்வாகி. ஆக திமுக ஆட்சினா இந்த போதை, கஞ்சா, அப்பின், காக்கேன், பெண்களுக்கு பாதுகாப்பு, பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு, விவசாயியோட எதிரி, விவசாயிகளை குண்டர் சட்டம். 1,30,00,000 இளைஞர்கள் இன்னைக்கு வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிறாங்க, படிச்ச பிள்ளைங்க. 1,30,00,000 இளைஞர்கள். ஆனா நம்ம ஸ்டாலின் அவர்கள் ஹாயா இப்ப எங்க போயிருக்கிறாரு? ஜெர்மனி, ஜெர்மனி, அப்புறம் இங்கிலாந்து. எதுக்கு போயிருக்காரு? அவரு அந்நிய முதலீடு அங்க தமிழ்நாடு கொண்டு வருவாராம். சுற்றுப்பயணம் போல அவர் சுற்றுலா போயிருக்கிறார், சுற்றுலா போயிருக்கிறார். நேற்று சுற்றுலா போறதுக்கு முன்னாடி ஏர்போர்ட்ல ஒரு பேட்டி கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறாருன்னா, தமிழ்நாட்டிலே 10,62,000 கோடி ரூபாய்க்கு முதலீடு, அந்நிய முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது, 32 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு பொய்யா, எப்படிப்பட்ட பொய்! அதுக்கு தான் நான் என்னோட அறிக்கையில புட்டு புட்டு வச்சேன். 10%க்கு மேல இவங்க எதுவுமே முதலீடு செய்யலன்னு யார் யார் எவ்வளவு செஞ்சிருக்கிறான்னு எல்லாம் தெளிவா சொல்லியிருக்கிறேன் நான். இது ஏமாத்து வேலை. திமுக தமிழகத்தில் முதலீடு செய்திருக்கின்ற ஒன்று மட்டும்தான். என்ன செஞ்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டில் திமுக முதலீடு செஞ்சது? பொய், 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 பொய்யை தவிர வேற எதுவும் கிடையாது. திமுக தமிழ்நாட்டில் முதலீடு செய்தது பொய் மட்டும்தான். பொய்யை நம்பி மட்டும்தான் பொய் திமுக. இந்த விடியல் எங்க? இந்த புத்தகத்துல பார்த்தா ஒரு பாலம், இந்த பாலம் இடிஞ்சு போன ஒரு பாலம். இந்த பாலத்தை யார் கட்டினா? எத்திராஜுலு வஜ்ரவேலு நாயுடு என்கின்ற எ.வ. வேலு. உடைஞ்சு போச்சு இந்த பாலம். கட்டி 3 மாசத்துல எவ்வளவுக்கு? 16 கோடி. தண்டாம்பட்டு பகுதியில். அப்போ இதுதான் திமுக ஆட்சி, இந்த லட்சணம் தான் திமுக. இது ஆன்லைன்ல இருக்கு, இது ஆன்லைன்ல படிங்க. இதுல திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு தேர்தல் நேரத்திலே உங்களுக்கு தமிழக மக்களுக்கு 505 வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். 505. அதில் இன்று வரை நிறைவேற்றியது எவ்வளவு தெரியுமா? வெறும் 66 வாக்குறுதிகள். 505ல அவர்கள் நிறைவேற்றியது வெறும் 66. விழுக்காட்டில பாத்தீங்கன்னா, பர்சன்டேஜ்ல பாத்தீங்கன்னா வெறும் 13%. அவங்க சொன்னதுல அவங்க நிறைவேற்றியது வெறும் 13%. 13%. ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணா எவ்வளவு மார்க் எடுக்கணும்?
35 இல்ல 40, 35. ஆனா திமுக எவ்வளவு மார்க் எடுத்திருக்கு? 13. திமுக எவ்வளவு மார்க்? 13. இந்த புக்கு சொல்றது, ஆதாரபூர்வமாக இந்த ஆவணம் சொல்கிறது. திமுக எடுத்த மார்க் எவ்வளவு? 13. ஃபெயில் ஆயிடுச்சு. திமுக ஃபெயில் ஆயிடுச்சு. ஃபெயில் ஆன கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரலாமா? வரக்கூடாது, வர முடியாது, வர முடியாது. அதை நீங்கள் எல்லாம் முடிவு செய்யுங்கள். முடிவு செஞ்சிட்டீங்க, முடிவு செஞ்சிட்டீங்க. அதனால்தான் இங்க நான் உங்ககிட்ட ஓட்டு கேட்க வரல, ஓட்டு கேட்க வரல, நியாயம் கேட்க வந்திருக்கின்றேன். காலையில நந்தன் கால்வாய் திட்டம் இந்த பெண்ணாத்தூர் வழியா தானே போகுது நந்தன் கால்வாய். இந்த ஒன்றியத்துல கிட்டத்தட்ட 12 ஏரி, 12 ஏரி நிரம்பும். இந்த நந்தன் கால்வாய் திட்டம் எவ்வளவு காலமா கோரிக்கை தெரியுமா? எவ்வளோ? 90 ஆண்டுகள் கோரிக்கை. காமராஜ் மட்டும் இல்லையா, அதுக்கு முன்னாடி ராஜாஜி 1938 39 சென்னை மாகாணத்து முதலமைச்சர். அப்பத்திலிருந்து கோரிக்கை நந்தன் கால்வாய். அதன் பிறகு காமராஜ் காலத்துல வந்து பக்தவச்சலம் காலத்துல வந்தது. அதுக்கு பிறகுதான் நம்முடைய ஏ கோவிந்தசாமி ஏஜி அவர் காலத்துல அவர் வேளாண் துறை அமைச்சர் காலத்துல ஏதோ எடுத்து 1.5 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஏதோ கொஞ்சம் பண்ணார். அதன் பிறகு ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலையும் நந்தன் கால்வாய் நந்தன் கால்வாய் பாட்டு பாடிப்பாங்க. இப்ப பார்த்தா எனக்கு வயிறு எரியுது, வயிறு எரியுது. தமிழ்நாட்டில் பட்ஜெட் பாத்தீங்கன்னா 4.5 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் போடுறீங்க. 4.5 லட்சம் கோடி பட்ஜெட். இந்த திட்டத்துக்கு ஒரு 400-500 கோடி உங்களால ஒதுக்க முடியலையா? ஒதுக்க முடியலையா? அந்த திட்டம் நிறைவேறினா நந்தன் கால்வாய் மட்டும் இல்ல, அதே போன்ற நந்தன் கால்வாய் போன்ற ஒரு திட்டம் சாத்தனூர் அணையிலிருந்து காவா மூலமாக செய்யாறு அந்த இணைச்சி செய்யாறுல பாலாறு இணைச்சிங்கன்னா, அதே போன்ற நந்தன் கால்வாய் திட்டம் கொண்டு வந்தீங்கன்னா, இந்த நந்தன் கால்வாய் திட்டம் கிட்டத்தட்ட திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், பாண்டிச்சேரி ஊசுடு ஏரி வரைக்கும் போகும். இந்த சாத்தனூர் அணையில தென்பெண்ணையில உபரி நீர் போயிட்டு இருக்கு. உபரி நீர்னா கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 40 TMC, 50 TMC, 120 TMC, 30 TMC. இந்த ஒட்டுமொத்த மாவட்டம் வளர்ச்சி பெறது எத்தனை டிஎம்சி வரும்னா 5 டிஎம்சியா. ஆனா கடல்ல போறது எவ்வளவு? 40 டிஎம்சி. என்கிட்ட ஆட்சி இருந்ததுன்னா இந்த தென்பெண்ணையில போற உபரி நீர் அத்தனையும் ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் என்னால கொண்டு வர முடியும், என்னால முடியும், முடியும். செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் 4 மாவட்டத்தில் 80 லட்சம் பேர் பயன்பெறுகின்ற வகையிலே என்னால திட்டங்கள் கொண்டு வர முடியும். ஆனா இவங்க மீண்டும் மீண்டும் பொய்ய சொல்லி பொய்ய சொல்லி பொய்ய சொல்லி திமுக ஆட்சிக்கு வந்து தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு நீர்ப்பாசன திட்டம் கூட நிறைவேற்றவில்லை. நிறைவேற்றியது கடந்த ஆட்சி காலத்தில் செஞ்ச திட்டத்தை இவங்க போய் ரிப்பனை கட் பண்ணிட்டான், அவ்வளவுதான். இவங்க எதுவும் செய்யல.
அதனால்தான் சொல்றேன் நான், இவங்களை மீண்டும் கொண்டு வராதீங்க, தயவு செய்து கொண்டு வராதீங்க. இவங்க ஆட்சி செய்கிற தகுதி கிடையாதவர், தகுதி இல்லாதவர்கள் ஆட்சி செய்ய இவர்களுக்கு தகுதி கிடையாது. சமூக நீதி என்னன்னு சொன்னா ஸ்டாலின் அவர்கிட்ட போய் கேட்டா சமூக நீதினா எவ்வளவு கிலோன்னு கேட்பார். ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. அவருக்கு எதுவும் தெரியாதுயா, எதுவுமே தெரியாதுயா. ஏன் நான் சொல்றேன், வயிறு எரிஞ்சு சொல்றேன் நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன். ஏயா சமூக நீதினா என்னய்யா? சமூகத்தில் பாதாளத்தில் இருக்கின்ற அனைத்து சமுதாயங்களும் முன்னுக்கு வரணும், முன்னுக்கு வரணும். கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் பொருளாதாரத்திலையும் முன்னுக்கு வரணும், சுயமரியாதையுடன் வாழணும். இதுதான் இதுதான் சமூக நீதி. இல்லாதவர்களுக்கு கொடுப்பதுதான் சமூக நீதி. முதல்ல நீ இல்லாதவர்கள் யார் என்று உனக்கு தெரிஞ்சாதாயா நான் கொடுக்க முடியும். அப்படி எப்படி நீ தெரிஞ்சுப்ப? கணக்கெடுப்பு நடத்தணும். என்ன கணக்கெடுப்பு நடத்தணும்? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடத்தணும்? தமிழ்நாட்டில் எவ்வளோ கிட்டத்தட்ட 380 சமுதாயங்கள் இருக்கிறது. இந்த சமுதாயங்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள்? யார் படிச்சிருக்கிறா? ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இப்ப சலவை தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, அவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? எல்லாம் முடித்திருத்த இந்த சமுதாயம் இவங்க ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறாங்க. வன்னியர் சமுதாயம் மிகப்பெரிய ஒரு சமுதாயம், அதை விட மோச நிலையில் இருக்கின்ற சமுதாயங்கள் எல்லாம் இருக்கிறது. உதாரணம் நான் சொல்றேன். இப்ப சலவை தொழிலாளர் இருக்காங்க, அவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? கணக்கெடுப்பு நடத்தணும். எத்தனை பேர் என்ன நிலையில இருக்கிறாங்க? அவங்களுக்கு வீடு இருக்குதா? குடிசையில இருக்கிறாங்களா? அவங்க வீட்டுல யார் படிச்சிருக்கிறா? அரசு வேலையில இருக்குதா? பட்டதாரிகள், முதல் பட்டதாரிகள் யாரு? அவங்க வீட்டுல கழிப்பறைகள் இருக்கிறதா? கரண்ட் இருக்கிறதா? குடிக்கிற தண்ணி வருதா? எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வீடு, நிலம் இருக்குதா? சைக்கிள் வச்சிருக்காங்களா? பைக் வச்சிருக்காங்களா? எத்தனை பேர் கடன்? இதெல்லாம் ஒரு கணக்கெடுப்பு நடத்தும். இந்த கணக்கெடுப்பு கர்நாடகாவில் 10 வருஷத்துல 2 முறை எடுத்துட்டாங்க. இதே கணக்கெடுப்பு தெலுங்கானாவில எடுத்து முடிச்சிட்டாங்க, ஆந்திராவில் எடுத்து நடத்திட்டு இருக்காங்க, பீகார்ல முடிச்சிட்டாங்க, ஒரிசால நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆக ஆனால் நம்ம ஸ்டாலின் அவர்கள் கணக்கெடுப்பு நடத்துங்க, கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றார் தெரியுமா? எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று. ஒரு முதலமைச்சர் பேசுற பேச்சாயா அதெல்லாம்? எவ்வளவு பெரிய ஒரு பொய்யை ஒரு முதலமைச்சர் பேசுறாரு. அதிகாரம் இல்லை என்று பேசுகின்ற முதலமைச்சர் அவர்களே, கர்நாடகாவிலே எந்த அதிகாரத்தில் அவர்கள் கணக்கெடுப்பு நடத்தினார்கள்? தெலுங்கானாவில் நடத்தி முடிச்சிட்டால் எந்த அதிகாரம், எந்த சட்டம்? பீகாரிலே முடித்தார்கள் எந்த சட்டத்தில்? அதே சட்டம் தான், இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008, இந்திய புள்ளிய விவரம் சேகரிப்பு சட்டம் 2008. 2008 நாடாளுமன்றத்திலே ஒரு சட்டம் நிறைவேறியது. அந்த சட்டத்தின் கீழ் இந்தியாவில் உள்ள பஞ்சாயத்து தலைவருக்கு கூட அதிகாரம் இருக்கிறது. யாருக்கு? பஞ்சாயத்து தலைவருக்கு கூட கணக்கெடுப்பு நடத்த, அவர் பஞ்சாயத்திலே கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது. ஆனா நம்ம ஸ்டாலினுக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா?
இது நம்ப முடியுதா? எவ்வளவு மோசடி இது. இந்த கணக்கெடுப்பு நடத்தினாதான் உங்களுக்கு படிப்பு கிடைக்கும், உங்களுக்கு வேலை கிடைக்கும், உங்களுக்கு கடன் கிடைக்கும், உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், சுயமரியாதையுடன் நீங்கள் வாழ முடியும். ஆனாலும் எனக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்பவன் யாரு? அவன் தான் வீரன். ஆனால் அதிகாரம் இருந்தும் எனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்பவன் யாரு? கோழை, கோழை. மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்க கோழையா? எவ்வளவு பெரிய இந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்களுடைய தலையெழுத்தை மாற்றுகின்ற அந்த அதிகாரத்தை வைத்துக் கொண்டு எனக்கு அதிகாரம் இல்லைன்னு பொய்ய சொல்லுகின்ற ஒரு முதலமைச்சர் எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? அதெல்லாம் நீங்க மறக்காதீங்க. இதெல்லாம் யாரு? உங்க எதிர்காலம். இங்க வந்து இருக்க தம்பிகள் தங்கைகளுடைய, இப்ப நீ 15% கேட்கறல்ல, இந்த 15% நான் பத்திர பத்திரம் கேட்டீங்க. நான் ஏன் 15 சொன்னேன்? இந்த கணக்கெடுப்பு நடத்தினா வன்னியர்கள் தமிழ்நாட்டிலே 18% சொல்றேன். இந்த கணக்கெடுப்பு நடத்தினா தெரிஞ்சிடும். அது தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஸ்டாலின் அவர்கள் கணக்கெடுப்பு நடத்தாம வச்சிருக்கிறார். அதே போன்ற பட்டியலின சமுதாயத்திற்கு இன்னைக்கு 18ல இருந்து இன்னும் 20% கூடல கொடுக்கணும், எல்லா சமுதாயத்திற்கும் கொடுக்கணும் அதிகமா. ஆனா அதை பத்தி ஸ்டாலின் அவர்களுக்கு கவலை இல்லை. அவருக்கு இந்த சமுதாயத்துடைய ஓட்டு மட்டும்தான் வேணும், இந்த சமுதாயத்தோட உழைப்பு மட்டும்தான் வேணும். இந்த சமுதாயங்கள் எல்லாம் கொடி பிடிக்கணும், கோஷம் போடணும், வாழ்க வாழ்கன்னு சொல்லணும். ஆனா ஆட்சியில யார் கொண்டு வரவர்? அவரு எத்திராஜுலு வஜ்ரவேலு நாயுடு என்கின்ற எ.வ. வேலு. இவர் தான் அருமை குணமா, இவர் தான் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு ராஜாவா. தெரியுது, இந்த தேர்தலில் தெரியும் ராஜாவா கூஜாவான்னு தெரிய போகுது. அதெல்லாம் நீங்க பார்த்துக்கங்க, உங்ககிட்ட விட்டுட்டே நீங்க பார்த்துக்க போறீங்க. ஏன்னா இதெல்லாம் நான் சொல்ற செய்திகள்லாம் சாதாரண செய்தி கிடையாது. எவ்வளவு பண்ணலாம், எவ்வளவு செய்யலாம். அதனால தான் நான் சொல்றேன், உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி என்ன தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார்கள்? தமிழ்நாட்டிலே வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது. யார் சொன்னது? இந்தியாவிலேயே உயர்ந்த நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம். இதற்கு மேல எந்த முறையீடும் கிடையாது, யாரும் முறையீடு போக முடியாது. அப்படிப்பட்ட உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. என்ன? தமிழ்நாட்டில் நீ வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாம், எந்த தடையும் கிடையாது என்று சொல்லி எவ்வளவு நாள் ஆகுது? 1650 நாட்கள். இது எவ்வளவு நாள்ல கொடுத்திருக்கலாம்? ஒரே மாதத்தில் கொடுத்திருக்கலாம். 30 நாள்ல கொடுக்கணும். 30 நாள்ல கொடுக்க வேண்டிய இந்த இடஒதுக்கீட்டை 1250 நாட்கள் ஆகியும் ஸ்டாலின் அவர்கள் கொடுக்காம, வேணுமென்றே கொடுக்காம இருக்கிறார். வேணுமே கொடுக்கல.
அப்போ இந்த சமுதாயம் அவருக்கு ஓட்டு போடுமா? ஒரு ஓட்டு கூட வரக்கூடாது, ஒரு ஓட்டு கூட வரக்கூடாது நான் சொல்றேன். ஏன்னா இந்த சமுதாயத்தினுடைய துரோகி திமுகவும் மு.க. ஸ்டாலின் அவர்களும். அதிகாரம் இருந்து தீர்ப்பு வழங்கி எல்லாம் இருந்தும் வேண்டுமென்றே இந்த சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள் படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, சுயமரியாதை வாழக்கூடாது. இந்த இளைஞர்கள் எல்லாம் மதுவுக்கு அடிமையா இருக்கணும், கஞ்சாவுக்கு அடிமையா இருக்கணும். இதுதான் திமுகவுடைய கணக்கு, ஸ்டாலின் அவருடைய கணக்கு. இந்த கணக்கு எடுபட போறது கிடையாது. அதனால தான் இல்லடா 15 அதை நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு நான் பார்த்துக்கிறேன். அதனால தான் நான் சொல்றேன், ஒட்டு மொத்தமா வாங்க, என் பின்னால வாங்க. நிச்சயமாக இந்த சமுதாயத்துக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு என்னால் விடுதலை வாங்கி தர முடியும். இந்த குடியிலிருந்து, இந்த கஞ்சாவிலிருந்து, இந்த போதையிலிருந்து, இந்த ஆட்சியிலிருந்து என்னால் விடுதலை வாங்கி தர முடியும். நிச்சயமாக நீர்ப்பாசன திட்டங்கள், விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், நெசவாளர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், மாணவர்கள், மீனவர்கள், இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் சுத்தி கொண்டிருக்கின்றார்கள். வந்த உடனே ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம். என்னன்னு, தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில் 75 வேலை வாய்ப்புகள், தமிழ்நாட்டில் உள்ள தனியார் தொழிற்சாலைகளில் 75 விழுக்காடு வேலை வாய்ப்பு யாருக்கு கொடுக்கணும்? உள்ளூர் இளைஞர்களுக்கு, உள்ளூர் இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும். இதெல்லாம் இல்லாமல் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் தெரு தெருவா போய் பிரச்சாரம் பண்ணாங்க. யாருக்கு? திமுக. தெரு தெருவா போனாங்க, வீடு வீடா போனாங்க. என்னன்னு, ஸ்டாலின் அவர்களுக்கு ஓட்டு போட்டா எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுப்பார் ஸ்டாலின் என்று குடும்பம் குடும்பமா ஓட்டு போட்டாங்க. ஆனா இன்னைக்கு தெருவில் நின்று போராடிட்டு இருக்கிறாங்க. பட்ட நாமம் போட்டுட்டார் ஸ்டாலின் அவர்கள். அரசு ஊழியர்களே, ஆசிரியர் பெருமக்களே, நீங்க எல்லாம் ஞாபகம் வச்சுக்க, நீங்களாம் ஞாபகம் வச்சுக்க, இது சாதாரண ஒரு கோரிக்கையா? பழைய ஓய்வூதியம் கொடுப்பது சாதாரண கோரிக்கை. ஏன் நான் சாதாரண கோரிக்கை சொல்றேன்னா, தமிழ்நாட்டை விட மோசமான நிதி நெருக்கடியில் உள்ள 7 மாநிலங்கள் இன்று அவர்கள் அங்கே அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதியத்தை கொடுத்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டை விட மோசமான நிதி நெருக்கடி அவங்க 7 மாநிலம், மேற்கு வங்கத்திலிருந்து, கர்நாடகாவிலிருந்து, இமாச்சல் பிரதேஷ், சத்தீஸ்கர்ல இருந்து, பஞ்சாப்ல இருந்து, ராஜஸ்தான், இந்த மாநிலங்கள்லாம் பழைய ஓய்வூதியம் கொடுத்துருக்குறாங்கன்னா உன்னால ஏன் கொடுக்க முடியல? எதுக்கு ஏன் நீ சத்தியம் பண்ண? தேர்தலுக்கு முன்னாடி ஏன் சத்தியம் பண்ண? ஏன் உறுதிமொழி கொடுத்த, வாக்குறுதி கொடுத்த? முடியலன்னா முடியல சொல்லிட்டு போக வேண்டியதானே, ஏன் பொய் சொன்ன?
இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும். நிச்சயமா மீண்டும் நான் சொல்றேன், திருவண்ணாமலை மாவட்டத்தில் 8 தொகுதியிலும் திமுக டெபாசிட்டை இழக்க வேண்டும், டெபாசிட்டை இழக்க வேண்டும். அது நிச்சயமா நடக்கும். ஏதோ சில பேர் நினைச்சுப்பாங்க, ஏதோ வரான் பேசுறான்ல, நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. அதனால ஏன்னா நான் தமிழ்நாடு முழுவதும் போயிட்டு இருக்கேன், மக்களுடைய பல்ஸ் எனக்கு தெரியும். நான் பார்த்துட்டு வரேன். மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள் திமுக மீது, மிகுந்த கோபம் இல்லை, ஆத்திரத்தில் இருக்கிறாங்க. எப்படா தேர்தல் வரும் பார்த்துக்கலாம்டா, என்னென்ன பொய்ய சொல்லி இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. நகை கடன் ரத்து, விவசாய கடன் ரத்து, கல்வி கடன் ரத்து, ரத்து. திமுக ஆட்சியை நீங்க ரத்து பண்ணணும், நீங்க ரத்து பண்ணணும். அது நேரம் வந்துடுச்சு. அதனால இதெல்லாம் நீங்க சிந்தியுங்கள், சிந்தித்து ஒன்றாக வாருங்கள், ஒன்றாக வாருங்கள். நாம் எல்லாம் ஒன்றிணைவோம், நாம் ஒன்றிணைவோம். நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம், ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோம். இந்த கொடுங்கோல் ஆட்சி, இந்த ஊழல் ஆட்சி, இந்த மக்கள் விரோத ஆட்சி, விவசாயிகள் விரோத ஆட்சி, இளைஞர்கள் விரோத ஆட்சி, மாணவர்கள் விரோத ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சி, இந்த கள்ள சாராய ஆட்சி, இந்த கஞ்சா ஆட்சியை, இந்த திமுக ஆட்சியை நாம் அகற்றுவோம், அகற்றுவோம், அகற்றுவோம். நேரம் வந்து விட்டது, காலம் வந்து விட்டது. எல்லோரும் சேர்ந்து இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம். நன்றி.